Friends, welcome to Vanna Paarvai. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், லாஸ்ட் வீடியோ. அதில் வந்து ஸ்பெக்டக்கல் லென்ஸோட கோட்டிங் பற்றியெல்லாம் சொல்லியிருப்பேன். அதோட கண்டினியூவேஷன் தான் இது. அதுலேயும் ஒரு சில கோட்டிங் பற்றி நான் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். அது சும்மா கொஞ்சம் சின்ன வீடியோ தான். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் எல்லா கோட்டிங் பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் என்னென்னா ஏஆர்சி கோட்டிங்னா என்ன அப்படின்றது லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதில் வந்து ப்ளூ கட்டு லென்ஸ்னால் என்ன, ப்ளூ ஃபில்டர் லென்ஸ்னால் என்ன, வாட்டர் ரிப்பலண்ட்னா என்ன, யூவி கோட்டிங்னா என்ன, இந்த மாதிரி எல்லா கோட்டிங்கும் பற்றி நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மற்றபடி இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போய் ஸ்பெக்ஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன கோட்டிங்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு தெரிய வரும். இது கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எல்லா கோட்டிங்கும் நான் இதில் சொல்லியிருக்கேன். லாஸ்ட் வீடியோவும் நீங்கள் வேணாலும் போய் பாருங்கள். இது செகண்ட் பார்ட்னு நான் போடுறேன். அது ஃபஸ்ட் பார்ட்னு சின்னதாக தான் போட்டிருக்கேன், இது செகண்ட் பார்ட்னு போடுறேன், பாருங்கள். இப்போ வந்து என்னென்னா அந்த ஹாட் மல்டி கோட்டிங்கில் ஏஆர்சி கோட்டிங் நான் சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ரிப்ளண்ட்னு ஒன்று இருக்குது. வாட்டர் ரிப்ளண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஏஆர்சி வாட்டர் ரிப்ளண்ட் இப்படி தான் இருக்கும். இது பாருங்கள். இப்போ வந்து இதில் டாட் டாட்டாக தெரியுது, அதாவது வாட்டர் வந்து அதில் இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா? அந்த கோட்டிங் போடுறதுனால எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி க்ளீனாக இருக்கும். இதுக்கு தான் அந்த கோட்டிங், வாட்டர் ரிப்ளண்ட் கோட்டிங். இப்போ வாட்டர் இருக்கிறதுனால இப்படி இருக்கும். இது எதுக்கு யூஸ் பண்ணால், நம்ம மழை காலத்துலலாம் நம்ம வெளியில் ட்ரைவ் பண்ணிட்டு போவோம், டூ வீலரில் போவோம். அப்போ படும் சட சடன்ட்டு அந்த மழைத்துளி படும்போது அது வந்து அதில் பட்டு கீழே வந்து விழுந்து அது தின்னாக்கி அது வந்துடும். அதுக்காக தான் அந்த கோட்டிங். அந்த கோட்டிங் வந்து இப்படி அந்த கோட்டிங் போடணும். இப்போ இந்த மாதிரி இருக்கும். வாட்டர் வந்து நம்ம லென்ஸில் படும், பட்டு அப்படியே நிற்காமல் இருக்கிறதுக்கு தான் அந்த கோட்டிங். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கோட்டிங் போட்டுட்டோம்னா எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். இப்படி தான் இருக்கும், க்ளீனாக இருக்கும் பாருங்கள். அந்த கோட்டிங் போடுறதுனால இது ஒரு யூஸ்ஃபுல்லு. இது வாட்டர் ரிஃப்ளண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து டஸ்ட்டு ரிப்ளான்ட் அந்த இதுக்கு போயிடலாம். ரிப்ளான்ட் அது எப்படி இருக்கும் அப்படின்றதை நான் உங்களுக்கு காமிச்சிடறேன். டஸ்ட்டு இந்த மாதிரி இப்படி இருக்கும். நம்மளுடைய நார்மல் லென்ஸில் பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு அதில் இருக்கும், நமக்கு தெரியாது. இப்படி தான் இருக்கும், டஸ்ட்டு இருக்கிறதெல்லாம் தெரியும். இதே நமக்கு அந்த கோட்டிங் போட்டோம்னா டஸ்ட்டு இல்லாமல்லாம் இருக்காது அப்படின்லாம் இல்லை. தண்ணி பட்டாலும் அது சில இதில் இருக்க தான் செய்யும். ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு டஸ்ட் இருக்கு இல்லையா, நம்ம அந்த கோட்டிங் போடுறதுனால எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி கிளியராக இருக்கும்.
இந்த மாதிரி இப்போ பாருங்க, கிளியராக இருக்கும். இதே டஸ்ட் இருந்தால் எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும். டஸ்ட் இருந்தால் இப்படி இருக்கும். இதே டஸ்ட் இல்லைன்னு டஸ்ட்டு கோட்டிங் போட்டோம்னா இந்த மாதிரி கிளியராக இருக்கும். இந்த மாதிரி தான் டஸ்ட் ரிப்ளான்ட். இது வந்து ஒரு கோட்டிங் தான். அதில் அதாவது ஹாட் மல்டி கோட்டிங் சொன்னல, அதில் வந்து இதெல்லாம் வருது. ஆன்டி ரிஃப்ராக்ஷன் கோட்டிங் வருது. இப்போ ஈஸி இது வாட்டர் ரிப்ளான்ட் வந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ டஸ்ட் ரிப்ளான்ட்டு சொல்லுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஹாட் மல்டி கோட்டிங்கில் இன்னொரு லேயர் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி ஸ்மஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு கோட்டிங் கொடுப்பாங்க. இப்போ வந்து இது பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்மஜ் ஏன் எப்படி இது வருது அப்படின்னா, நம்ம ஈரத்தில் சில மாய்ஸ்சரைஸ்லாம் இருக்கும். அந்த இதோட நம்ம லென்ஸ் அது நம்ம எடுத்துருவோம். அப்போ அந்த ஃபிங்கரிங் அச்செல்லாம் அதில் விழுகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இது எண்ணெய் இடத்துலலாம் ஒர்க் பண்ணுவாங்க, எண்ணெய் இருக்கிற இடத்துல ஒர்க் பண்ணுவாங்க. அப்போது இந்த லென்ஸ் எடுக்கும்போது அதில் ஸ்மஜ் ஆகிடும். இந்த மாதிரி அந்த இது ரொம்ப படாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த கோட்டிங். அந்த கோட்டிங் கொடுத்துட்டோம்னா எப்படி இருக்கும் அப்படின்றதும் பாருங்கள். அந்த கோட்டிங் கொடுத்துட்டா இந்த மாதிரி கிளியராக இருக்கும். அது இல்லை இப்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்மஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த கோட்டிங் கொடுத்தோம்னா இந்த மாதிரி கிளியராக இருக்கும். இருந்தாலும் இது இப்போது நம்ம ஸ்மஜ் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும். நம்ம அந்த கோட்டிங் கொடுத்தா கொஞ்சம் அதுக்கு நம்ம லென்ஸுக்கான பாதுகாப்புக்கு தான் அந்த கோட்டிங்கும் தராங்க. அது வந்து ஏன்னா இதை என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்மஜ் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தது கோட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டன்ஸ். இந்த ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் இருக்கும். இந்த பாருங்க, இவ்வளோ நமக்கே தெரியாமல் அந்த லென்ஸில் வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகும். நம்ம சில நேரத்தில் சட்டையில் தேய்ச்சிருவோம். இல்லை ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டன்ஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்க, லென்ஸு ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்க அந்த இதுக்காக தான் வந்து நம்ம அந்த ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டன்ஸ் கொடுக்குறோம். இதெல்லாம் எதுக்கு நம்ம கொடுக்கணும்னா லென்ஸ் வந்து நீண்ட காலத்துக்கு வரத்துக்காக தான் நம்ம இதை கொடுக்கணும். லென்ஸை வந்து ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு தான் இந்த ஹாட் மல்டி கோட்டு நம்ம போட்டு இது எல்லா பேஷண்ட்டுக்கெல்லாம் கொடுக்குறோம். இது வந்து எல்லாருக்குமே நம்ம இந்த ஹாட் மல்டி கோட்டு போட்டு நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த லென்ஸ் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வரும். அதனால தான் வந்து அதை கொடுக்குறது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போது ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டன்ஸ் இந்த கோட்டிங் போட்டோம்னா இப்படி இருக்கும், நீட்டாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். கோட்டிங் இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் இந்த எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து ஸ்மஜ் ஆகுறது, அப்புறம் ஸ்க்ராட்ச் ஆகுறது, இதெல்லாம் நடக்க தான் செய்யும். இது ரொம்ப சீக்கிரத்தில் எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்கு தான் இந்த கோட்டிங்லாம் வந்து அந்த லென்ஸில் தரதுனால அது கொஞ்சம் கொஞ்சம் நல்ல டியூரபிலிட்டி அது நல்லா வருது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபோட்டோக்ரோமேட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட்டிங் இருக்குது. அந்த கோட்டிங் எதுக்கு அப்படின்னா சிலவங்களுக்கு வந்து அந்த கோட்டிங் எப்படி இருக்கும் அப்படின்றத காமிக்கிறேன். நீங்கள் இன்டோரில் இருக்கீங்க, அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கீங்கன்னா இந்த மாதிரி கிளியராக இருக்கும், இந்த மாதிரி கிளியராக இருக்கும், புரியுதுங்களா? இந்த மாதிரி கிளியராக இருக்கும் வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னாக்கா. அதே நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா சன்லைட்டில் போகும்போது இந்த மாதிரி டார்க்காக கிரே கலரில், கிரே இருக்குது, ப்ரௌன் இருக்குது, இந்த மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி டார்க்காக இருக்கும், டார்க்காக மாறிடும். அந்த லென்ஸ் வந்து டார்க்காக மாறிடும். இந்த மாதிரி இந்த சன்லைட்லாம் கொஞ்சம் அந்த கிளேரெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணும் உங்களுக்கு. அதே மாதிரி கொஞ்சம் கண்ணுக்கு கொஞ்சம் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் இது போடுவாங்க. இது நீங்கள் ட்ரைவ் பண்ணும்போது கொஞ்சம் மார்னிங்கில் கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சன்லைட்டில் நீங்கள் போகிறப்போ. அதே மாதிரி உள்ளே வந்துட்டிங்கனாக்கா இந்த மாதிரி மாறிடும், இந்த மாதிரி மாறிடும், கிளியராக மாறிடும். இதெல்லாம் நீங்கள் நார்மலில் அன்பிராண்டடில் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வெளியில் போகிறீங்க, அது கிரே கலரில் மாறுது அப்படின்னா அது உள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். அதே அன்பிராண்டடில் போட்டிங்கன்னா, அன்பிராண்டட்னா மார்க்கெட் லென்ஸு, அந்த லென்ஸில் போட்டிங்கனாலாம் உங்களுக்கு அந்தளவுக்கு டக்கு டக்குன்னு அதெல்லாம் சேஞ்ச் ஆகுது இந்த கலர்லாம். இதே நீங்கள் பிராண்டடில் போட்டிங்கனாக்கா வெளியில் போகிறீங்க அப்படின்னா என்ன கலர் நீங்கள் அந்த லென்ஸில் போட்டிருக்கீங்களோ அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். அதே நீங்கள் உள்ளே வரீங்க அப்படின்னா அந்த கலர் உடனே ஒயிட் கலரில் மாறிடும். அது அது அந்த மாதிரி சேஞ்ச் உடனே உடனே நடக்கும். இதே நீங்கள் மார்க்கெட் லென்ஸ் எல்லாம் போட்டிங்கனாக்கா, மார்க்கெட் லென்ஸ்னால் என்ன பிராண்டட், இப்போது நம்ம ஒரு ஷர்ட் பிராண்டட் ஷர்ட் போடுறதுக்கும் நார்மலாக நம்ம கடையில் போய் வாங்குகிறோம், ஏதோ ஒரு கடையில் வாங்குகிறோம், ஏதோ ஒரு அன்பிராண்டட் நேமில் நம்ம வாங்குகிறோம் இல்லையா? அப்படி வாங்கும்போது அதுக்கும் இதுக்கும் நிறைய குவாலிட்டி இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் இதுவும். நீங்கள் வந்து நல்ல பிராண்டடில் போட்டிங்கன்னா டக்குன்னு நீங்கள் வெளியில் போனோடனே இந்த கிரே கலர் வந்துடும். இந்த மாதிரி கிரே கலரில் மாறிடும், உங்களுக்கு நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி உள்ளே நீங்கள் வந்துட்டீங்க, வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா அது நல்லா பளிச்சுன்னு ஒயிட் கலரில் அந்த லென்ஸ் மாறிடும். இது ஒரு லென்ஸு. இது என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு சன்லைட்லேருந்து நமக்கு வந்து ஐக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இன்டோருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அவுட்டோருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு லென்ஸு தான் வந்து ஃபோட்டோக்ரோமேட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இதில் டிரான்ஸ்லேஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு நேம் இருக்கும் உங்களுக்கு. இதுதான் இது ஃபோட்டோக்ரோமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ரெண்டு கண்ணாடி தேவையில்லை. டே நைட்டுக்குமே ஒரே கண்ணாடியாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து அது போடுறதுனால என்னென்னா கண்ணோட வந்து சோர்வாகிறத வந்து அது தடுக்குது. அதுக்கு நல்ல யூஸ்ஃபுல். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா UV protection coating. UV protection coating அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து சன்லைட்லேருந்து இப்போ நிறைய டிஜிட்டல் நிறைய யூஸ் பண்ணுறோம். நம்ம டிஜிட்டல் நிறையா யூஸ் பண்ணுறோம்னா laptop, tab, mobile, LED light, சன்லைட்லேருந்து வர்றது நமக்கு யூவி வயலட் ரேஸ், அந்த இதெல்லாம் நமக்கு வந்து கண்ணில் படுறதுனால என்ன ஆகுது அப்படின்னாக்கா நமக்கு ரொம்ப லேட்டாக வர வேண்டிய கேட்ராக்ட் கூட கொஞ்சம் சீக்கிரமே வர ஆரம்பிச்சிடுது. கண் புரைன்னு சொல்லுவாங்க கேட்ராக்ட்னு. அது வரத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சீக்கிரமே வருதுன்னுலாம் சொல்ல முடியாது. பட் லேட்டாக தான் அதுவும் வரும். பட்டு அதெல்லாம் கொஞ்சம் அதெல்லாம் வரத்துக்கான ஒரு காரணங்கள் இருக்குது. அந்த யூவி கோட்டிங் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் தடுக்குது. அதனால வந்து யூவி கோட்டிங் கொடுக்குறாங்க. அதே மாதிரி என்ன ஆகுது அப்படின்னாக்கா மேக்லா வந்து கண்ணில் உள்ள மேக்லான்னு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப பாதிக்காமல் பார்த்துக்குது. இந்த இதுக்கெல்லாம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பாருங்கள், இப்போது இந்த லைட்டில் நான் காமிக்கிறேன். இந்த யூவின்னு தெரியுதா? யூவின்னு தெரியுதா? இப்போ பாருங்கள், இந்த லென்ஸில் வந்து யூவி கோட்டிங் போட்டு இருக்குது. அதை தான் நான் வந்து இப்போ வைக்க போகிறேன். இதில் வைக்கிறேன் பாருங்கள், மறைஞ்சிச்சு பாருங்கள். இப்போ எடுத்துன்னு இருக்கு பாருங்கள். இதை வச்சோன்னே மறைஞ்சிச்சு. அதுதான் யூவி கோட்டிங். இந்த அதெல்லாம் மேக்லான்றதை நான் என்னன்றதை காமிக்கிறேன். இங்கே வாங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் ஐ பிக்சரு. இதுதான் ஐ பிக்சரு. இந்த ஐ பிக்சரில் பார்த்தீங்கன்னா இந்த மேக்லா இந்த இடம் பாருங்கள், இந்த இடம் மட்டும் பாருங்கள். இதுதான் மேக்லா அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்லா இந்த இது வந்து எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்கு தான் இந்த இடம் டேமேஜ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து வச்சுக்கோம். இந்த ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணுங்க, இந்த கோட்டிங்லாம் எதுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து கண் வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு தான் இந்த கோட்டிங்கெல்லாம். அது வந்து நீங்கள் நார்மல் லென்ஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடைக்காது, உங்களுக்கு அந்த கோட்டிங்லாம் கிடையாது. ஹார்ட் மல்டி கோட்டிங்கிறது என்னென்னா உங்களுக்கு இந்த கோட்டிங் எல்லாம் சேர்ந்து தான் வந்து அந்த இதில் இருக்குது. இந்த கோட்டிங்கில் வந்து இது நான் சொல்கிற கோட்டிங்லாம் ரொம்ப முக்கியமான கோட்டிங். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ லைட்டு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு அந்த ப்ளூ ப்ரொடெக்ஷன் கோட்டிங் எதுக்கு அப்படின்னு எதுன்னா, இப்போ நீங்கள் டேப் நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா அதுலேருந்து ஒரு ப்ளூ லைட் வந்து கண்ணில் படும். மொபைல் ஆன் பண்ணிங்கன்னா அதுலேருந்து வந்து ப்ளூ லைட் வரும். டிவி பார்த்தாலும் சரி அதுலேருந்து ப்ளூ. இந்த மாதிரி சிஸ்டம் இந்த மாதிரி இதிலலாம் வந்து அந்த ப்ளூ லைட் வந்து கண்ணில் படுறதுனால நமக்கு வந்து நிறையா நிறைய ப்ராப்ளம் வருது. இதில் வந்து நம்மளோட ஐ வந்து ஸ்டெயின் ஆகும். அந்த இதை வந்து தடுக்கிறதுக்கு இது உதவுது நம்மளுக்கு இந்த ப்ளூ லைட்டு ப்ரொடக்ஷன் வந்து அது கொடுக்குது. அது மாதிரி ஹெட்டேக் வராமல் இருக்கிறதுக்காகவும் அந்த இது நம்ம கொடுக்கணும். நல்ல தூக்கம், நம்ம நார்மலாக தூங்கி ஏந்திருக்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அதனால நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது டிஜிட்டல் டிவைஸ் நிறைய நம்ம யூஸ் பண்ணுறோம் இப்போ உள்ளதில். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எல்இடி லைட்டு, இந்த டேபு, மொபைலு, சிஸ்டம் இந்த மாதிரி இதுலலாம் நமக்கு அந்த ப்ளூ லைட் வந்து கண்ணில் படுறதுனால அந்த வந்து நமக்கு இவ்வளோ ப்ராப்ளம் வருது. இந்த ப்ராப்ளம் தடுக்கிறதுக்கு தான் இந்த கோட்டிங் நம்ம தரோம். அதனால இந்த கோட்டிங் வந்து உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் நார்மல் லென்ஸ் போட்டிங்கன்னா அதில் வந்து டோட்டலாக ப்ளூவை கட் பண்ணி எடுத்துரும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நமக்கு வந்து 7 கலர்ஸுமே நம்ம கண்ணுக்கு தேவை தான். ஆனால் இந்த நார்மல் லென்ஸில் என்ன ஆகும்னா ப்ளூ லைட்டை வந்து ஃபுல்லாகவே கட் ஆகிக்கணும். நீங்கள் இதே பிராண்டட் லென்ஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் என்ன இதில் வந்து ப்ளூ பிளாக்குன்னு சொல்லுவாங்க, ப்ளூ கட் லென்ஸ் அப்படின்னு தான் மார்க்கெட்டில் கிடைக்கும். இதே நீங்கள் பிராண்டட் லென்ஸில் போட்டிங்க அப்படின்னா ப்ளூ ஃபில்டர் லென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டுத்துக்கு நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காமிக்கிறேன், ஒரு நிமிஷம். இப்போது நான் ப்ளூ கட் லென்ஸுக்கும் ப்ளூ ஃபில்டர் லென்ஸுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன். அதுக்காக தான் இப்போ இதை எடுக்கிறேன். நீங்கள் மார்க்கெட் லென்ஸில் போட்டிங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? நார்மல் லென்ஸ்லாம் இப்படி தான் இருக்கும், ஒயிட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கும். இதுதான் நார்மல் லென்ஸு, ஒயிட்டாக இருக்கும். இது வந்து முன்ன வந்து அது ஹார்ட் கோட்டாக தான் இருந்தது. ஹார்ட் கோட் என்னென்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி மஞ்சள்லாம் மாறுது, ஸ்க்ராட்ச் நிறையா விழுகும், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கிறதுனால இது இல்லாமல் இப்போ இவ்வளோ கோட்டிங் கொடுத்து தான் நமக்கு வருது. நான் உங்களுக்கு ப்ளூ கட் லென்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது ப்ளூ கட் லென்ஸ் வந்து என்னென்ன க்ரீன் கலர்லாகவும் இருக்கும், ப்ளூவாகவும் இருக்கும், ரெண்டு வகையாக நம்ம இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் வந்து இருங்க நான் காட்டுறேன். ஒரு இதில் வந்து ரெண்டுலேயுமே இது இருக்குது, க்ரீன் கோட்டிங் இருக்கும் உங்களுக்கு. ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா க்ரீன் கோட்டிங் தெரியும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த லைட்டு தெரியுதா? இந்த லைட் வெளிச்சம் தெரியுதா? இந்த லைட் வெளிச்சம் தெரியுது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இதில் வந்து அடிக்கிறேன், கீழே லைட் வெளிச்சம் தெரியுது. தெரியுதா? லைட் வெளிச்சம் தெரியுதா? ஏன்னா நான் இந்த லென்ஸில் தான் அடிக்கிறேன், ஆனால் லைட் வெளிச்சம் தெரியுது. இந்த இதில் வந்து உங்களுக்கு ப்ளூ கட்டு கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ கட்டு இருக்குது. அதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த ப்ளூ லைட்டு இந்த சைடு வரல பாருங்க, கீழே வரல பாருங்க, தெரியுதா? இந்த நான் இப்போ அடிக்கிறேன், கீழே தெரியுதா? இதில் அடிக்கிறேன் வரல. இப்போ பாருங்கள், இதில் அடிக்கிறேன், உங்களுக்கு ப்ளூ தெரியுது. அதே இதில் அடிக்கிறேன் பாருங்கள், கீழே வரல பாருங்கள், கீழே வரல. ஆனால் இதில் அடிக்கிறேன், கீழே வரும், தெரியுதுங்களா? இதுதான் ப்ளூ கட் லென்ஸுக்கும் ப்ளூ ப்ளூ கட்டு இல்லாமல் உள்ள லென்ஸுக்கும் டிஃப்ரென்ஸு. இதில் வந்து ப்ளூ கலரும் இருக்குது லென்ஸு, அதே மாதிரி க்ரீன் கலரும் இருக்கும். அதே மாதிரி பிராண்டட் லென்ஸில் வந்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு கோல்டு கோட்டிங் உள்ள லென்ஸும் இருக்குது. உங்களுக்கு கோல்டு கலரில் இருக்கும். அந்த லென்ஸையும் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் போய் வாங்குறீங்க அப்படின்னா பிராண்டடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ப்ளூ ப்ரொடக்டிவ் லென்ஸ் தான். இதில் இது ப்ளூ ப்ரொடக்டிவ் யூவி லென்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா நான் இதில் அந்த இதை அடித்து காமிக்கிறேன். இது வந்து ஃபில்டர் தான் ஆகும். இது என்ன ஆகுது அப்படின்னா குட் ப்ளூவை மட்டும் கண்ணுக்கு அனுப்பிட்டு பேட் ப்ளூவை கட் பண்ணுது. குட் ப்ளூவை மட்டும் இது கண்ணுக்கு அனுப்பிட்டு பேட் ப்ளூவை கட் பண்ணுது. இப்போ பாருங்கள், இதில் மைல்டாக வெளியில் வருது, இவ்வளோ இருக்குது நமக்கு. ஆனால் இதில் அடிக்கும்போது மைல்டாக வரும். அதெல்லாம் குட் ப்ளூன்னு சொல்கிறாங்க. அது என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து குட் ப்ளூவை மட்டும்தான் உங்களுக்கு இது கண்ணுக்கு அனுப்புது. அது வந்து இப்போ உள்ள இதே நீங்கள் அன்பிராண்டடில் இருக்காது, உங்களுக்கு அன்பிராண்டடில் இருக்காது, இது பிராண்டடில் மட்டும். அடுத்தது அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் இருக்கும் பாருங்கள், ப்ளூ கலரில் தெரியும் இந்த லென்ஸு தெரியுதா? ப்ளூ கலரில் இருக்கும். அது வந்து க்ரீன். இந்த ப்ளூ கட் லென்ஸ் வந்து ப்ளூ கட் லென்ஸுன்னு இது அன்பிராண்டடில் சொல்லுவாங்க. இதே பிராண்டடில் வந்து ப்ளூ ஃபில்டர் லென்ஸ்னு சொல்லுவாங்க. இது ப்ளூவை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நமக்கு குட் ப்ளூவை மட்டும் கண்ணு கண்ணு பேட் ப்ளூவை கட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதே பாருங்கள், இது ப்ளூவாக இருந்துச்சு இல்லையா? பாருங்கள் வந்து பார்த்தீங்கன்னா blue filter or blue cut lens அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன் இது பாருங்கள் க்ரீன் கலரில் இருக்குது. அதே இதை பாருங்கள் ப்ளூ கலரில் இருக்கும். இது க்ரீனில் இருக்குது, இது ப்ளூவில் இருக்குது, க்ரீனில் இருக்குது, இது ப்ளூவில் இருக்குது. இதோட அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா கோல்டில் இருக்கும். இது கோல்டில் இருக்குது. இது வந்து இன்னும் அட்வான்ஸ். இது வந்து அன்பிராண்டட்லாம் கிடைக்காது. இந்த லென்ஸ் வந்து அன்பிராண்டடில் கிடைக்காது. இது இந்த ப்ளூ கட்டு தான் கிடைக்கும் அன்பிராண்டில். ப்ளூ ஃபில்டர் வந்து பிராண்டடில் தான் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ப்ளூ கட்டு லென்ஸு இதுக்கு தான் யூஸ்ஃபுல்லு உங்களுக்கு.
இப்போ ப்ளூ கட்டு லென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எது எதுக்கெலாம் யூஸ்னா கண் வந்து ஸ்ட்ரெயின் ஆகாமல் இருக்கிறதுக்கு, ஹெட்டேக் வராமல் இருக்கிறதுக்கு, நமக்கு நார்மலாக ஸ்லிப் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ப்ளூ கட்டு லென்ஸ் வந்து யூஸ் ஆகுது. இது வந்து அன்பிராண்டடில் ப்ளூ கட்டுன்னு சொல்லுவாங்க, பிராண்டடில் ப்ளூ ஃபில்டருன்னு சொல்லுவாங்க. அது வாட்ரு பட்டாலோ இல்லை டஸ்ட்டு பட்டாலோ அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப க்ளீனாக அதெல்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்காக நமக்கு அந்த கோட்டிங் தராங்க. ஈஸி டு க்ளீன்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தா ஈஸி டு க்ளீன் அந்த இது. அந்த கோட்டிங் எதுக்கு அப்படின்னு பார்த்தாக்கா நமக்கு ஆயிலு, டஸ்ட்டு, வாட்டர் இந்த மாதிரி இதெல்லாம் பட்டால் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் வந்து அந்த ஈஸி டு க்ளீன். அடுத்தது பார்த்திங்கன்னா மிரர் கோட்டிங் கொடுக்கணும். மிரர் கோட்டிங் ஒன்று இருக்குது. அந்த கோட்டிங் பார்த்திங்கன்னா இந்த இப்படி தான் இருக்கும். காட்டுறேன் இந்த பாருங்கள், இதான் மிரர் கோட்டிங். இந்த மாதிரி இது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா இதுதான் மிரர் கோட்டிங்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இது சன்லைட் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிடும், அந்த மாதிரி இருக்கும். அது பாருங்கள், கலர் நீங்கள் என்ன கலர் வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து ஒன்று இந்த ஆரஞ்சு கலர் அந்த மாதிரி கலரு, இது ப்ளூ கலரு, இது ரெட் கலர், இந்த மாதிரி கோட்டிங் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் இந்த இதுலலாம் வெளியில் சன் கிளாஸ் மாதிரிலாம் போட்டு போகிறாங்களோ அதுக்கெல்லாம் இந்த இது போட்டு நீங்கள் போகலாம். அந்த இது மிரர் கோட்டிங். அடுத்தது ஆன்டி ஃபாக் இதுன்னு ஒன்று இருக்குது. அது எப்படி அப்படின்னாக்கா அதுக்கு கிளாத் மாதிரி ஒன்று தருவாங்க. இப்போ நீங்கள் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறீங்க, ஏசியில் பட்டு அது கொஞ்சம் ஃபாக் ஆகுது அப்படின்னா அந்த கிளாத் வச்சு தொடச்சிங்கனாக்கா அந்த இது கொஞ்சம் பெட்டராக ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது லிக்யூடும் இருக்குது. அந்த லிக்யூடும் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா 1 or 2 டேஸ்க்கு வந்து அது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் அது ஃபாக் ஆகாமல் இருக்கணும், கண்ணாடியில் லென்ஸ் போடுறீங்க அது ஃபாக் ஆகாமல் இருக்கணும்னா இந்த கிளாத் வச்சு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய கோட்டிங் இருக்குது உங்களுக்கு. இந்த கோட்டிங்கில் நீங்கள் எல்லாமே பிராண்டடாக போனீங்கன்னா ஹை லெவலில் இருக்கும் உங்களுக்கு. இந்த நார்மல் இதில் போனீங்கன்னாக்கா ரொம்ப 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 நார்மலாக தான் இருக்கும். இந்த ஹாட் மல்டி கோட்டிங்னு சொல்லுவாங்க, அது வந்து கம்மியாக தான் இருக்கும். அடுத்தது அதான் அவ்வளோதான், இவ்வளோதான் கோட்டிங்கு. இது என்னென்னா ஹாட் மல்டி கோட்டிங் அந்த இதில் வந்து இந்த எல்லா கோட்டிங்குமே சேர்ந்தது தான் வரும். நீங்கள் இது இதில் வந்து ஃபோட்டோ கிரேனா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஃபோட்டோ கிரே லென்ஸ்னால் இந்த பாருங்கள், இந்த மாதிரி மாறிடும். நீங்கள் வெளியில் போனீங்கன்னா இந்த மாதிரி மாறிடும். நான் அதில் காமிச்சிருப்பேன், டேப்பில் கூட உங்களுக்கு காமிச்சிருப்பேன். பட் இந்த மாதிரி மாறிடும். கொஞ்சம் நேரம் கழித்து அந்த இது வந்து சேஞ்ச் ஆகிடும், இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும்.
இவ்வளோ நேரம் நம்ம எல்லா கோட்டிங்கும் பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கோட்டிங் இல்லாமல் இருந்துச்சு, இது கிளாஸ் லென்ஸ் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைபர் லென்ஸ்னு வந்துச்சு. அதில் நிறையா கோட்டிங், அது ஹாட் மல்டி கோட்டிங்கில் வந்து ஏஆர்சி கோட்டிங் இருக்கும், உங்களுக்கு வாட்டர் ரிப்லண்ட் இருக்கும், ஈஸி டு க்ளீன் இருக்கும், டஸ்ட் ரிப்லண்ட் இருக்கும், ப்ளூ லைட் ஃபில்டர் ப்ரொடெக்ஷன் இருக்கும். அதே மாதிரி ஃபோட்டோகிராமெட்டிக் இருக்குது. அதே மாதிரி யூவி ப்ரொடெக்ஷன் கோட்டிங் வரும், உங்களுக்கு ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டன்ஸ் வரும், மிரர் கோட்டிங் இதெல்லாம் வரும். ஆன்டி ஃபாக் வந்து நீங்கள் தனியாக தான் வாங்கிக்கணும், அந்த இது வாங்கி இது பண்ணணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட கோட்டிங் இருக்குது. இந்த கோட்டிங்கில் வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்கு வந்து நல்ல பாதுகாப்பு. அதுக்காக தான் இவ்வளோ கோட்டிங் கொடுக்குறாங்க. இதே அன்பிராண்டடில் போனீங்கன்னா நீங்கள் ப்ளூ ஃபில்டர்லாம் உங்களுக்கு கிடைக்காது, ப்ளூ கட் லென்ஸ் தான் கிடைக்கும். இதில் பிராண்டடில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ப்ளூ ஃபில்டரும் கிடைக்கும். உங்களுக்கு இது எல்லாமே ஐ ஸ்டெயின் ஆகாமல் இருக்கிறதுக்கு, ஹெட்டேக் வராமல் இருக்கிறதுக்கு, இதுக்கு கண் வந்து ரொம்ப நாள் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு, இதுக்கு தான் வந்து நம்ம இவ்வளோ கோட்டிங் வந்து நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுடைய கண்ணு நல்லாயிருக்கும். இது வந்து நான் இங்கே டாக்டர் பிரியாஸ் ஐ ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். எங்கள் இதில் வந்து ஆப்டிக்கலில் நான் தான் இருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி கோட்டிங் வச்சு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரேம் செலக்ட் பண்ணிடணும். நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன பவரோ அதை வந்து நீங்கள் எனக்கு கொரியர் அனுப்புனீங்கன்னா நான் இந்த மாதிரி பிராண்டடில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பவர் என்னன்றதை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து சிங்கிள் விஷன் மொதல் பண்ணலாம். உங்களுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் சிங்கிள் விஷன் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் சிங்கிள் விஷனில் உங்களுக்கு என்ன பவருன்றதை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது நான் வந்து எவ்வளோ அமௌண்ட் ஆகுன்ற கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதுக்கப்புறம் ஃப்ரேம் வந்து செலக்ட் பண்ணி எனக்கு ஃப்ரேமையும் நீங்கள் வந்து கொரியர் அனுப்பணும். ஃப்ரேமை நீங்கள் கொரியர் அனுப்புனீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி வேணும், ஃபோட்டோ குரோமேட்டிக் வேணுமா, இல்லை ஹாட் மல்டி கோட்டில் ப்ளூ கலர் வேணுமா, க்ரீன் கலர் வேணுமா, இல்லை கோல்டு கலர் வேணுமா அப்படின்றத சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் அதை போட்டு உங்களுக்கு என்ன பவரோ அந்த பவருக்கானது நான் உங்களுக்கு பண்ணுவேன். கரெக்டாக 1.75னா 1.75 அது டிட்டோ. எதில் அதில் எந்த காம்ப்ரமைஸுமே இருக்காது. பவரில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை. நீங்கள் என்ன பவர் தரீங்களோ அந்த பவருக்கு டிட்டோ நான் உங்களுக்கு போட்டு நானும் உங்களுக்கு நீங்கள் அட்ரஸ் எனக்கு அனுப்புங்கன்னா நான் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவேன். இது மாதிரி இது ஃபோட்டோக்ரோமேட்டிக் வேணுமா, இல்லை இது மிரர் கோட்டிங் இதில் வேணுமா அப்படின்லாம் வந்து நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடணும். நீங்கள் என்ன பவரோ அதையும் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் செஞ்சு அனுப்பிடுறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு வேணால் அந்த மாதிரி ஒன்று பண்ணலாம் நம்ம. ரொம்ப நன்றி. இது வரைக்கும் என் வீடியோ நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன்.
இதில் நிறைய விட்டு போயிருக்கலாம், சில இது சொல்லாமல் இருக்கலாம். அதெல்லாம் வந்து நீங்கள் இதுக்கு மேலே வேணும்னா நிறைய வீடியோஸ்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த கோட்டிங் எனக்கு தெரிஞ்ச கோட்டிங்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாருங்கள். ரொம்ப thanks, நன்றி. எங்கள் கிளினிக்கோட விசிட்டிங் கார்டு. இந்த கார்டில் இந்த நம்பர் இருப்பாங்க, 9445299541. இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு கண்ணாடி செய்யணும் அப்படின்னா சிங்கிள் விஷன் பைஃபோக்கல் லென்ஸாக இருந்தால் கூட நம்ம இதுக்கு பண்ணிக்கலாம். பைஃபோக்கல் லென்ஸாக இருந்தாலும் சரி, சிங்கிள் விஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரெண்டையுமே எங்களுக்கு வந்து பவர் வந்து வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். இது ஃப்ரேம் வந்து கொரியர் பண்ணிட்டீங்கன்னா கூட நான் உங்களுக்கு என்ன மாதிரி லென்ஸ் வேணும்னு எனக்கு சொல்லிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு செஞ்சு அனுப்புகிறேன். ஏன் சிங்கிள் விஷன் மட்டும் நம்ம பண்ண முடியும், பைஃபோக்கல் மட்டும் பண்ண முடியும்னா இதுக்கு வந்து மார்க்கிங் தேவையில்லை. அதனால வந்து நம்ம நீங்கள் அனுப்புனீங்கன்னா நான் செஞ்சு அனுப்பிடலாம். இதே ப்ரோக்ரஸிவ்னா சென்டர் மார்க்கிங் எடுக்கணும், பீப்புள் மார்க்கிங் எடுக்கணும். ஸோ அதனால வந்து நீங்கள் உங்களுக்கு அந்த ஸ்பெக்ஸை போட்டு மார்க்கிங் எடுக்கணும். அதனால வந்து எடுக்க முடியாது. அதனால தான் நான் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃப்ரேம் அனுப்பிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் அனுப்புனீங்கன்னா என்ன மாதிரி பண்ண முடியும்னு நான் உங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு செஞ்சு அனுப்புவேன். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கூட நீங்கள் எனக்கு வந்து இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை யூடியூப்பில் கூட நீங்கள் மெசேஜ் போடுங்க. நான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. எதுவும் டவுட் இல்லை, பாய்.